சுபமுகூர்த்தம் பார்த்து ஆயிரம் பேர் மத்தியில் செல்வ செழிப்பாக திருமணம் செய்தாலும் கூட பிரச்சனை, பிரிவினை, விவாகரத்து வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. ஏன்னா சுபமுகூர்த்த நாட்கள்ங்கிறது எந்த தவறு இருந்தாலும் கூட நிவர்த்தி செய்யக்கூடிய நாட்களாக தான் சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கி அந்த நியதி ஏன் மாறிடுச்சு அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, ஒரு காலத்தில் திருமண முகூர்த்தங்கிறது ஜோதிடர் ஆராய்ச்சி செஞ்சு லக்னத்தை குறிக்கும் பொழுது அந்த லக்னத்திற்கு ஏழாம் பாவம் எப்படி இருக்குது, ஏழாம் பாவ அதிபதி கோச்சாரத்தில் எப்படி இருக்குது, ஏழாம் பாவத்தை சுபகிரக தொடர்பு இருக்கா, பாவகிரக தொடர்பு இருக்கா, இதெல்லாம் ஆராய்ச்சி செஞ்சு முகூர்த்த நாட்களை குறித்து கொடுத்தாங்க. இன்றைக்கி பஞ்சாங்கத்தில் முகூர்த்த நாட்களை ரெடிமேடு சட்டம் மாதிரி அவங்களே குறித்து போட்டு கொடுத்துட்றாங்க. ஒரு மாதத்தில் ஒரு நாள் இரண்டு நாள் முகூர்த்தம் கிடைக்கிறது பெரிய விஷயமா ஒரு காலத்தில் இருந்துச்சு. மண்டபம் கிடைக்கல அப்படின்னா சுப முகூர்த்த நாட்களை பொறுத்த வரைக்கும் ஜாஸ்தி பண்ணிக்கிட்டாங்க.